மாட்டுப்பையன் சீமான் தான் மாடுகளுக்காக மாநாடு நடத்துறான். எல்லாத்தையும் விட சொன்னா பாருங்க ஒண்ணு, வள்ளுவர் சொன்ன திருக்குறளுக்கு மாடல்ல மற்ற எவை அப்படிங்கிறதுக்கு அதுல சொல்லப்பட்ட மாடுங்கிறது இந்த மாடை தான் சொல்லி சொல்றான். உன் அப்பனுக்கெல்லாம் அப்பன் திருவள்ளுவர், அவருக்கே அவன் பாடம் எடுக்கிறான். இல்ல இல்ல இவர் வந்து மாடை தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்த பையன் விஜய், அவனை பார்த்து பம்புறான், பதறான். ஏதோ ஜட்டிக்குள்ள எறும்பு புந்த மாதிரி அந்த கதற கதறான். விஜயை பார்த்தா என்ன ஆகுதுன்னே தெரியல. யாரு செத்து போனாலும் இவங்க அப்பன் ஆயிடுறது, யாரு செத்தாலும் இவங்க மாமா ஆயிடுறது. அந்த மாதிரி வந்த புதுசுல விஜய் வந்து தனக்கு தம்பி, ஒரு கண்ணு வந்து எங்க திராவிடம், ஒரு கண்ணு வந்து தமிழ் தேசம் சொன்ன உடனே பதறது இவனுக்கு. சந்திரனை தொட்டது யாருன்னா, நம்ம ஆளுங்க சும்மா சொன்னா வந்து மறந்துறாங்கன்னு சொல்லிட்டு பாட்டிலேயே வச்சுட்டாங்க, சந்திரனை தொட்டது யார், ஆம்ஸ்ட்ராங் தான் சொல்லி. ஆனால் ஒரு எம்பியா இருக்கிறவன் சொல்றான், இல்ல இல்ல சந்திரனை தொட்டது ஆம்ஸ்ட்ராங் இல்ல அனுமான் அப்படிங்கிறான். எங்களுக்கு என்ன ஆசைனா, நீ இருந்துகிட்டே இருக்கணும், எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கணும், நான் உங்களை அடிச்சுக்கிட்டே இருக்கணும், ஃபன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே எல்லா வகையிலும் மக்களுக்கு எதிராக, இந்த தேசத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய இவர்கள் தங்களை தேச பக்தர்களாக காட்டிக்கொள்கிறார்கள். உண்மையில் தேச துரோகிகளாக நாம் சிலரை சுட்டிக்காட்ட வேண்டும் என்றால் நீங்க எந்த தயக்கமும் இல்லாம பிஜேபி காரன்னு சொல்லிட்டு போயிடலாம். ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சோ இல்லை ஒருவேளை ஏதாவது நல்லது பண்ணியிருப்பாங்களோ அப்படிலாம் யோசிக்கவே தேவையில்லை. ஒரு இன்ச் அளவுக்கு, இம்மி அளவுக்கு கூட இந்த நாட்டின் மீது, இந்த தேசத்தின் மீது பற்றில்லாத ஆட்களாக, மக்களின் மீது பற்றில்லாத, கார்ப்பரேட் கம்பெனிகள் மீது முழு பாசத்தையும் அன்பையும் அள்ளி அள்ளி தெளிக்கக்கூடிய ஒருவராகத்தான் இந்த பிஜேபி கட்சியினர் இருக்கிறார்கள். தோழர் பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு. ஒரு விஷயத்த தோழர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன், அதை நான் சொல்லிடுறேன். என்னன்னா, சந்திரனை தொட்டது யாருன்னா, நம்ம ஆளுங்க சும்மா சொன்னா வந்து மறந்துறாங்கன்னு சொல்லிட்டு பாட்டிலேயே வச்சுட்டாங்க, சந்திரனை தொட்டது யார், ஆம்ஸ்ட்ராங் தான் சொல்லி. ஆனா பிஜேபிக்காரன் என்ன சொல்றான்னா, சரி ஒரு ஒரு கடமட்ட தொண்டை சொல்றான்னா அவனுக்கு தெரியலன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்க தோழர்கள், கடைமட்ட தொண்டனிலிருந்து கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்களிலிருந்து இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் இயக்க தோழர்கள் வரைக்கும் நீங்கள் கடம் கடைமட்ட தொண்டனிடம் கேட்டால் கூட கொள்கையில் அத்தனை தெளிவு இருக்கும். ஆனால் ஒரு எம்பியா இருக்கிறவன் சொல்றான், இல்ல இல்ல சந்திரனை தொட்டது ஆம்ஸ்ட்ராங் இல்ல அனுமான் அப்படிங்கிறான். நம்ம ஆளுங்க அடுத்த நாள் இறக்குறாங்க ஏஐல போட்டு கியூட்டா அனுமனை வந்து நிலால உட்கார்ந்து இருக்க மாதிரி. கொஞ்சமாவது படிடா பரமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். இல்ல நான் படிக்கவெல்லாம் மாட்டேன், எனக்கு என்ன கதை சொன்னாங்களோ அந்த கதையை நம்பிக்கிட்டே இருப்பேன், திரும்ப திரும்ப பண்றாங்க. அதை தன்னோடு நிறுத்தி கொள்ளாமல் அடுத்து இங்கே படிக்கக்கூடிய இளம் தலைமுறை வரைக்கும் இந்த பொய்யை, இந்த புராண புரட்டை எப்படியெல்லாம் திணிக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதில் புதிய கல்விக் கொள்கை என்ற ஒரு கருமாந்திரத்தை எங்களிடம் திணித்தார்கள். அதில் ஒவ்வொரு திட்டமாக அமலுக்கு வரும்போதெல்லாம் பேருக்காக மக்கள் மத்தியிலே நாங்கள் ஒரு கருத்து கேட்பிற்காக ஒரு வாய்ப்பை தருகிறோம் என்று ஒன்றை செய்வார்கள். அந்த வகையில் சென்ற வாரம் எல்ஓசிஎஃப் என்று ஒரு வரைவறிக்கையை முன்வைத்தார்கள். Learning outcome based curriculum framework அப்படி ஒன்றை முன்வைக்கிறார்கள். சரி, அந்த கருமாந்தத்துல என்னதான் அதுக்கு போய் எடுத்து பார்த்தா செப்டிக் டேங்க திறந்த மாதிரி அப்படி நாத்தடிக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. என்ன போட்டிருக்கான்னா, ஒவ்வொரு பாடமா சொல்றேன் கேட்டுக்கங்க. கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரியில மொத பக்கத்துல சரஸ்வதி வாழ்த்து. எக்கனாமிக்ஸ்ல நீ லட்சுமி வச்சா கூட சரி ஓகே, ஏதோ பணத்துக்கு வர கடவுள்னு சொல்லி சொல்றேன்னு ஏதாவது உன் அவன் தாட்டு இப்படி போயிருக்குன்னு நினைச்சுக்கலாம். கெமிஸ்ட்ரிக்கும் சரஸ்வதிக்கும் என்ன சம்பந்தம்? ஆக்சுவலா சரஸ்வதி கெமிஸ்ட்ரி பார்த்தாவே அவ்வளவு மோசமா இருக்கும். அந்த மாதிரி யார் கூட கெமிஸ்ட்ரி ஆனாங்கன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தங்களை கெமிஸ்ட்ரி பாடத்துல முதல் பக்கத்துல கொண்டு வந்து வச்சிருக்க. சரி, காமர்ஸ்ல எதை வச்சிருக்கான்னா கௌட்டில்யா எழுதுனா அர்த்த சாஸ்திரம். அது என்ன நம்பிக்கையில அர்த்தம் உள்ளதுனோ இல்ல சாஸ்திரங்கள் அளவுக்கு நம்பிக்கை இருக்கிறதா அதை பார்த்தான்னு தெரியல. அவ்வளவு அசிங்கமாக அவ்வளவு கேவலமாக பெண்களை சித்தரிக்கக்கூடிய அர்த்த சாஸ்திரத்தை காமர்ஸ்க்கு வழிமுறையா எடுத்து வச்சிருக்கிறான். அடுத்து இதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி அனுமனை பத்தின பாடம். இது எல்லாத்தையும் தாண்டி இவன் நினைப்பது இங்கேதான் வந்து சாத்தியமாகிறது. என்னவென்று பார்த்தால் வரலாற்று பாடத்தில் வைத்திருக்கிறான் வி டி சாவர்கரை. இங்கதான் நம்ம ரொம்ப உன்னிப்பா தெளிவா கேள்வி கேட்கணும். சாவர்கர் இந்த நாட்டு விடுதலைக்காக செய்த ஒன்றை நீ எவ்வளவு டைம் வேணா எடுத்துக்கோ, வரலாறு திரிக்காம உண்மையை சொல்லணும். எதை நாங்க வரலாறுன்னு ஏத்துப்போம் அப்படின்னா, ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கலை கொண்டு வா, இல்ல அந்த காலத்துல இருந்த ஒரு ஹிஸ்டரி புக்கை கொண்டு வா, இப்படி ஃபேக்சுவலா நீ என்ன சொல்லுவியோ அது எல்லாத்தையும் தூக்கிட்டு வா. ஆஹா, அதெல்லாம் எடுத்துட்டு வர மாட்டோம். யாரோ ஒரு பாட்டி கதை சொல்லியிருக்கும்ல, அந்த மாதிரி பிஜேபிக்காரன் சாப்பிட்டு ஜீரணமாக எதோ உளறி தெரிவான்ல, அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. சாவர்கர் உண்மையாவே வந்து இந்த நாட்டு விடுதலைக்காக பங்காற்றினாரு. டாபிக் அதே மாதிரி தலைப்பு கொடுத்திருக்கிறான், சாவர்கரும் தேச விடுதலையும். எனக்கு அது இப்போ ஃப்ரேம் ஒர்க்கா இருக்கு, திறந்து பார்த்தா வெள்ளை பேப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இதுல ஃப்ரேம் ஒர்க்காக மட்டும் போட்டுட்டு அப்படிதான் வச்சிருக்க முடியும். இப்படி இல்லாத ஒன்றை எப்பாடு பட்டாவது இந்த மக்கள் மத்தியிலே, அதே போல படிக்கின்ற பிள்ளைகள் மத்தியிலே திணித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு முறையும் யாராவது ஒரு புது ஆளை இறக்கி இறக்கி இதை சாத்தியப்படுத்த வேண்டும் என்று துடிக்கிறது பாஜக. சீமான இறக்குனாங்க, பிஞ்ச சீமாரா போயிட்டாப்ல. நீங்க நடத்துற மாநாடு எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அவரு சரியான ரூட்ல தான் போயிட்டு இருக்காரு. நம்ம தான் வந்து அவரை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாநாடு எடுத்து பாருங்களேன், மாடுகளுக்கு மாநாடு. இப்ப நாமெல்லாம் பேசிட்டு இருக்கோம், யார்கிட்ட பேசிட்டு இருக்கோம்? நம்ம பேசுற மொழி யாருக்கு புரியும்? மனுஷனுக்கு புரியும். ஆனா அக்ரணியா இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு அறிவு பொருந்திய ஒருத்தன் தான் அவன் சார்ந்த இனத்துக்காக யோசிப்பான். மாட்டு பையன் சீமான் தான் மாடுகளுக்காக மாநாடு நடத்துறான். அடுத்து நம்ம ஒருத்தனை திட்டும் போது இவ்வளவு திட்டுறனே, மாடு மாறு நிக்கிறிய, மரம் மாறு நிக்கிறிய நம்ம திட்டுவோம்ல. உணர்ச்சியற்ற சொல்வதை புரிந்து கொள்ளாதவர்களை மரம் என்று திட்டுவோம். எல்லாத்தையும் விட சொன்னா பாருங்க ஒண்ணு, வள்ளுவர் சொன்ன திருக்குறளுக்கு மாடல்ல மற்ற எவை அப்படிங்கிறதுக்கு அதுல சொல்லப்பட்ட மாடுங்கிறது இந்த மாடை தான் சொல்லி சொல்றான். உன் அப்பனுக்கெல்லாம் அப்பன் திருவள்ளுவர், அவருக்கே அவன் பாடம் எடுக்கிறான். இல்ல இல்ல இவர் வந்து மாடை தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மரங்களுக்கு ஒரு மாநாடு. அடுத்து சொல்றான் தண்ணீருக்கு மாநாடுன்னு சொல்லிட்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். உன் கட்சி எதை செஞ்சுக்கிட்டு இருக்குதோ அதுக்கு வந்துட்டேன். எப்ப பாரு அதே நினப்பு, ஒன்னே தண்ணி போடணும், இல்லாட்டி கருக்கலைப்பு. இது ரெண்டு மட்டுமே கட்சி கொள்கையா வச்சிருக்கக்கூடிய நீ யார பேசுற? தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுளப்பை உலகத்தோறும் மனக்குகையில் சிறுத்தையிலும் அவர்தான் பெரியார். ஒரு ஆணாக பிறந்து பெண் விடுதலைக்காக போராடியவர். இந்த சமூகத்தில் தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறக்காமல் இங்கே தீட்டு கூடாது, அதே போல ஜாதியின் பெயரால் இந்த மக்களை வஞ்சிக்க கூடாது என்று தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடிய ஒரு தலைவர். ஆணாக பிறந்து பெண்களுக்காகவும் அதே போல ஒரு உயர் சமூகத்தில் பிறந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவும் ஒரு செல்வந்தராக பிறந்து இங்க இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகள் படிப்பதற்காக தன்னுடைய சொத்துக்களை தந்து கல்லூரிகளை உருவாக்கி தந்த ஒரு தலைவரை பார்த்து இது பெரியார் மண் இல்ல, பெரியார் தான் ஒரு மண்ணுன்னு சொல்லி சொல்ற. மண்ணு என்ன செய்யும் அப்படிங்கறது இப்ப ரொம்ப தெளிவா நீ பார்த்துட்டு இருக்க. எத்தனையோ ஆட்கள் இங்கே பெரியாரை பெரியாரின் மீது பொய் புரட்டுகளை வீசி இல்லாமல் போயிருக்கிறார்கள். எங்களுக்கு என்ன ஆசைனா நீ இருந்துகிட்டே இருக்கணும், எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கணும், நான் உங்களை அடிச்சுக்கிட்டே இருக்கணும், ஃபன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு பேட்ச் மாதிரி ஒரு பத்து லட்சம் பேர் உள்ள இருக்க மாதிரி தெரியும், பார்த்தா ஒரு பேட்ச் வெளியே வரும். இந்த லட்சணம் தான் என் கட்சியோட லட்சணமா இருக்குது. இன்னைக்கு வந்த பையன் விஜய், அவனை பார்த்து பம்புறான், பதறான், ஏதோ ஜட்டிக்குள்ள எறும்பு புந்த மாதிரி அந்த கதற கதறான். விஜயை பார்த்தா என்ன ஆகுதுன்னே தெரியல. இல்ல இல்ல ஸ்டார்டிங்ல வந்த போஸ்ட்ல தம்பி ஏன் கருத்தை தான் பேச போறாரு, யாரு செத்து போனாலும் இவங்க அப்பன் ஆயிடுறாரு, யாரு செத்தாலும் இவங்க மாமா ஆயிடுறது. அந்த மாதிரி வந்த புதுசுல விஜய் வந்து தனக்கு தம்பி. ஆனா என்னைக்கு அது வந்து தெரிஞ்சு தெரியாமல சொல்லிட்டாப்ல, ஒரு கண்ணு வந்து எங்க திராவிடம், ஒரு கண்ணு வந்து தமிழ் தேசியம் சொன்ன உடனே பதறது இவனுக்கு. ஐயோ திராவிடத்தை காலி பண்றதுக்காக நம்ம ஒரு கமிஷன் வாங்கிட்டு வந்திருக்கோம், என் அசைன்மெண்டோட இருக்கிறேன் நானு, நீயும் அதே இடத்துல தான் அசைன்மெண்ட் வாங்கிட்டு வர, ஆனா நீ வேற மாதிரி உருட்டுறேன்னு சொல்லிட்டு உனக்கு குழப்பமா இருக்கு, பதறது அப்படியே. அப்ப நான் சொன்னேன் என் தம்பினே, இப்ப தம்பிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இல்லாத கதற கதறான். சரி, அப்படி மாற்ற வரக்கூடிய விஜயாவது குறைந்தபட்சம் தெளிவாக இருக்கிறார் என்று பார்த்தால் அவங்க கொள்கையை வந்து தெளிய வைக்கிறாங்க. அந்த மாநாட்டுல ஒரு கையில பகவத்கீதையா, இன்னொரு கையில கான்ஸ்டிடியூஷனா. நான் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்ன அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டிடியூஷன் ஒரு கையில், அரசமைப்பு சட்டம் ஒரு கையிலும், அதற்கு சரிசமமாக இந்து மதத்தில் இருக்கக்கூடிய புரையோடி போன அழுக்குகளை பேசக்கூடிய பகவத்கீதையை சரிசமமாக நிறுத்துவீர்கள் என்று சொன்னால் என்ன தகுதி இருக்கிறது உங்களுக்கு அம்பேத்கரையும் பெரியாரையும் காமராஜரையும் மற்ற தலைவர்களையும் உங்களுடைய கொள்கை தலைவராக சொல்வதற்கு? அதற்கு பின்னாலும் இந்த அணில் கூட்டங்கள் செல்வதை பார்த்தால் தான் எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்கிறது. நீங்க போங்க, போயிட்டு குறைஞ்சபட்சம் உங்க தலைவர் கொள்கை தலைவராக சொல்லியிருக்கக்கூடிய பெரியார், அம்பேத்கர், காமராஜர்லாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது என்ன சுட்டு போட்டாலும் விஜய் சொல்ல போறது இல்ல. நீங்க தேடி படிங்க, அவருக்கு தெரியாது. ஸ்கிரிப்ட் எடுத்து கொடுக்கிற ஆளு தப்பி தவறி ஏதோ ஒரு பாயிண்ட் சொன்னா உண்டு, அதை தாண்டி அவருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அன்பிற்குரிய நண்பர்களே, தோழர்களே, இங்கே இத்தனை தோழர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பல்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள், இஸ்லாமிய தோழர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் சேர்த்தது ஒன்றே ஒன்றுதான், நாம் மனிதனாக இணைய வேண்டும், மனிதத்தை பேச வேண்டும் என்கிற அடிப்படையில் மட்டும்தான் இங்கே இணைந்திருக்கிறோம். ஆகவே மனிதம்தான் நம்முடைய அடையாளம். இந்த ஜாதி நமக்கு அவமானம் என்று நடக்கக்கூடிய இந்த தெருமுனை கூட்டம் சிறக்கட்டும். வாழ்க பெரியார், வெல்க மனிதம். வாய்ப்புக்கு நன்றி.